ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீட்டில் அரைக்கக்கூடிய குழம்புத்தூள், சாம்பார் தூள், மொளவடி எப்படி சொல்வீங்கன்னு தெரியல, நாங்கள் மொளவடின்னு சொல்லுவோம். அது அரைக்கிறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் எங்கள் குட்டி பையன் வந்து இந்த வேலையை எப்பயுமே விருப்பப்பட்டு செஞ்சிருவார். நான் சலிச்சு காய போட்டேன் அப்படின்னா எல்லாத்தையும் ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுருவார். அதுக்கு கொத்தமல்லி வந்து 1 கிலோ எடுத்துருக்குறேங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பாத்திரத்தில் சேர்த்து நல்லா வெது வெதுன்னு இருக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் இறக்கிடலாங்க. கரிஞ்சிடக்கூடாது, ரொம்ப இதாகிட்டால் டேஸ்ட் நல்லா இருக்காது. சூடு பண்ணாமல் அரைக்கும்போது பூச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால நல்லா தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொஞ்சம் சுருக்குன்னு அந்த மல்லியோட சூடு வந்து சுருக்குன்னு ஆகிற அளவுக்கு லைட்டாக வாசம் வரும். அந்த அளவுக்கு மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 2-3 டைம் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஒன்று போல் வறுவிட்டு வரும். ஒட்டுக்காக சேர்த்துட்டோம் அப்படின்னா ஒரு இடத்துல வறுவிட்டுருக்கும், ஒரு இடத்துல வறுவிட்டுருக்காது. அதனால வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ ஈவனாக வறுத்து வரும், வாசமும் நல்லாயிருக்கும், பூச்சியும் பிடிக்காது எவ்வளோ நாளானாலும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்தெடுத்ததுக்கப்புறம் துவரம்பருப்பு வந்து 150 கிராம் சேர்த்திருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கரிஞ்சிடக்கூடாது, பச்சையாக இருந்தாலும் மொக்க வாசம் வந்த மாதிரி நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துட்டு ஒரு பேப்பர்லேயோ நீங்கள் ஒரு துணியிலையோ நல்லா ஆற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மிளகு வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் மிளகு, நல்ல மிளகுன்னு சொல்லுவோம், குறு மிளகு. அது வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நல்லா சூடு பொறுக்க வந்தால் போதுங்க. கரிஞ்சிட்டாலும் டேஸ்ட் கண்டிப்பாக மாறிடும். எதையுமே கருக விடாமல் செய்யணும். கடுகு வந்து பார்த்திங்கன்னா 50 கிராம் கடுகு. கடுகு வந்து இந்த மாதிரி படப்படன்னு நல்லா பொரிஞ்சு வரணுங்க. பொரியாமல் எடுத்துடக்கூடாது. பார்த்திங்கனாலே உங்களுக்கு தெரியும் எல்லாமே பட்டு பட்டுன்னு எப்படி வெடிக்குதுன்னு பாருங்கள். கலரும் சேஞ்ச் ஆகிருக்கிறது தெரியுதுங்களா? இப்போது இதையும் மாற்றிடலாங்க. எடுத்து கொட்டிட்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சீரகம். சீரகம் வந்து பார்த்திங்கன்னா 150 கிராம் சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. சீரகம் சோம்பையும் ஒட்டுக்கா சேர்த்துக்கலாங்க. சோம்பு வந்து ஒரு வாசத்துக்காக மட்டும் ஒரு 50 கிராம் சேர்த்துக்கிறேன். வேண்டாட்டி நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். குழம்பு எல்லாமே வாசமாக இருக்குங்க, அதுக்காக தான். கடலைப்பருப்பு வந்து ஒரு 150 கிராம் சேர்த்துக்கிட்டேங்க. தாளிக்கிற கடலைப்பருப்பு இருக்குது இல்லைங்களா, அது ஒரு 150 கிராம். அதுவும் இந்த மாதிரி நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் சேர்த்துக்கோங்க. இப்போது 2 பாத்திரத்தில் வச்சு செய்யும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் சீக்கிரமே ஆயிருங்க. இந்த மாதிரி வெந்தயமும் பொன்னிறமாக ஆகணுங்க. இதே மாதிரி வறுத்து எடுத்துட்டு அப்புறம் உளுந்தம்பருப்பு, தோல் இல்லாத உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன் 100 கிராமு. அதுவும் பார்த்திங்கன்னா நம்ம போடும்போது வெள்ளை கலரில் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் லைட் ரெட் கலரில் வந்திருக்குது பார்த்திங்களா? அந்த மாதிரி கலர் வந்தால் தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் நல்லா கட் பண்ணி வெயிலில் காய வச்சுருங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் காய வச்சு செய்யும்போது தான் ரொம்பவே வாசம் நல்லாயிருக்கும். கருவேப்பில் வந்து நல்லா கைப்பிடி நிறையா, 2 கைப்பிடி நிறையா நல்லா கொஞ்சம் நேரம் காய வச்சுட்டு எடுத்துருக்கறனால கலர் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்குதுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ஈரம் எதுவும் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த மாதிரி வெறும் பாத்திரத்துலேயே நல்லா வறுத்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் வறுத்தோம் அப்படின்னா மொறு மொறுன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி ஆனால் தான் நல்லாவே வாசமாகவும் இருக்கும், பூச்சி பிடிக்காது. அப்புறம் கொத்தமல்லி தூளுக்கும் வறுத்துக்கலாம் அப்படின்ட்டு அதையும் வறுத்துட்ருக்கேங்க. மஞ்சள் கட்டை ஒரு 50 கிராம் லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் குண்டு மிளகா வத்தல் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். நீங்கள் சமபாதியாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா குண்டு மிளகா போடும்போது மறுபடியும் ஓதி வரும், காரமும் கொஞ்சம் கூட கிடைக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வறுக்கும்போது நெறியும் ஏறாது, நல்லாவும் இருக்குங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்துக்கலாம். இந்த நீல மிளகா இருக்குது இல்லைங்களா, அது வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். அதையும் அதே மாதிரி உப்பு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக எல்லாமே நல்லா மொறு மொறுன்னு வெயிலில் காய வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா வறுக்கிறதே ரொம்ப ஈஸியாயிருங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாட்டி இதையும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. லைட்டாக அது கூடயே நம்ம மிளகா போட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே டைமில் வறுத்து வந்துடும். நம்ம ஒன்று ஒன்றா செஞ்சிட்ருக்கிறதுக்கு. இப்போது இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு ஆற வச்சிடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு காஷ்மீரி மிளகாயும் நீல மிளகாயும் போட்டு வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி ரெண்டும் சேர்த்தும் போது நல்லா கலரும் கிடைக்கும். வரமிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு மல்லித்தூள், வரமிளகாத்தூள், குழம்புத்தூள் மூணுமே அரைச்சாச்சுங்க. ஒரே சமயத்தில் மூணுமே அரைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா எப்பயுமே நம்ம வீட்டில் இருக்கும், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். என்ன தான் கடையில் வாங்கினாலும் நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி டேஸ்ட்டும் வராதுங்க. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.